விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த ரோகர் அதிகமாக யூஸ் பண்ணுற பூச்சிக்கொல்லி மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
ரோகர் பூச்சிக்கொல்லி மருந்துங்கிறது வந்து எல்லா விவசாயிகளுக்கும் ரொம்ப தெரிஞ்ச ஒரு மருந்து. ஏன்னா எல்லா விவசாயிகளும் அதுதான் பயன்படுத்திட்டு இருக்காங்க அதிகமாக. ஸோ இந்த ரோகர் மருந்துல என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பூச்சி மட்டும் சாகிறது இல்லை, செடியும் நல்லா வளருது அப்படிங்கிறத சொல்றாங்க.
திமிங்கலம் எப்படி?
ஆ? அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
உண்மையா இல்ல உருட்டா அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
ஆ, அந்த ரோகரை பத்திங்கிறது வந்து உண்மையா உருட்டான்னு சொல்றதுக்கு முன்னாடி முத ரோகரை பத்தி ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கலாமா, இந்த பூச்சிக்கொல்லி மருந்தை பத்தி.
லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
இந்த இந்த ரோகர் பூச்சிக்கொல்லி மருந்துல நம்ம முத தெரிஞ்சுக்கிற வேண்டியது அதுல இருக்க கெமிக்கல். அந்த கெமிக்கல் பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா டைமியூட்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த டைமியூட்டேட் கெமிக்கல் தான் வந்து நம்ம பூச்சி க கட்டுப்படுத்துறதுக்கு உதவுது. இந்த பூச்சி நம்ம வந்து இந்த மருந்து தெளிப்பது மூலயமா பூச்சிகள் வந்து அதுல அதுல வந்து இந்த பயிர்கள்ல வந்து உட்கார்றப்ப இந்த மருந்து இருக்கிறப்ப அதை உட்கொண்டு சாகுது இந்த பூச்சிகள். இதுதான் வந்து பூச்சிக்கொல்லி மருந்துல நம்ம பூச்சியை கட்டுப்படுத்துற அந்த முறை. இந்த பூச்சிக்கொல்லி மருந்துல டைமீட்டோயேட்டுங்கிற கெமிக்கல் வந்து எல்லா பூச்சிகளையும் சாகடிக்குமானா கிடையாது. அந்த டைமீட்டோயேட் கெமிக்கல் வந்து சாறு உறிஞ்சும் பூச்சிகளுக்கு மட்டும்தான் வந்து இது அந்த அந்த மருந்தானது வந்து ஆஹ் பொருந்தும். அது போக சாறு உரிகிற பூச்சிகளை தவிர நமக்கு வந்து வயல்ல வர பூச்சிகள் இந்த தண்டு துளைப்பான், அதே மாதிரி வந்து நம்ம இந்த கத்திரிக்காய் கா தக்காளியில எல்லாம் காய் ஓட்டை போடுற பூச்சிகள், இந்த பூச்சிகளுக்கெல்லாம் இந்த மருந்து பொருந்தாது. அதுக்கு வந்து இமிடாகுளோபிரிட் அப்படிங்கிற ஒரு மருந்து தான் கரெக்டா இருக்கும். ஆனா எல்லா விவசாயிகளுக்கும் வந்து பூச்சி தாக்குதலுக்கு வந்து அதிகமா பயன்படுத்துறது இந்த ரோகர் தான். இந்த ரோகர்ல இப்போ ஒரு இது என்ன சொல்றாங்கன்னா, நான் விவசாயிகளை சந்திச்சதுல அந்த படங்களை வந்து நான் போடுறேன். நான் சந்திச்ச விவசாயிகள்ல இருக்கிற அவங்க சொன்னது என்னன்னா, இது வந்து பூச்சியை மட்டுமே கட்டுப்படுத்தல, செடிகளையும் வளருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைங்கிறத வந்து அதுக்குதான் நான் சொல்லலான்னு வரேன். பூச்சி கட்டுப்படுத்துற மருந்து வந்து செடியை வளர்க்காது. அது வந்து நம்மளா திங்க் பண்ணிக்கிறது, நம்மளா யோசிச்சுக்கிறது. அதாவது பூச்சியை கட்டுப்படுத்துறப்ப செடி வந்து ஆட்டோமேட்டிக்கா க தன்னால அது வளரதான் செய்யும். அதை வந்து நம்ம வந்து செடியும் நல்லா வளருது அப்படிங்கிறதெல்லாம் உருட்டு தான். சரியா? சரி, இதை நீ எப்படிடா உருட்டுன்னு சொல்றேன்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஒரு சின்ன கான்செப்ட் நான் சொல்லவா? பொதுவா வந்து நம்ம செடி வந்து இலைகள் வந்து அதிகமா வளர்றதுக்கு வந்து தேவையான ஒரு சத்து என்னது? நைட்ரஜன் சத்து. அது வந்து நம்ம யூரியா வந்து தெளிக்கிறது மூலயமா யூரியா தெளிச்ச உடனே ந நல்ல தலைகள் வந்து பச்சை பச்சேர்னு வந்து இலைகள் வந்து நிறையா வரும். ஸோ அப்போ அந்த த இலைகள் நிறையா வளர்றதுக்கு, செடி நிறையா வளர்றதுக்கு யூரியாங்கிறது முக்கியம். இப்போ இதுல இருக்க கெமிக்கல் பேர் நான் என்ன சொன்னேன்? டைமீட்டேட். அப்போ இந்த டைமீட்டேட் கூட ஒரு யூரியா சேர்த்தாதான் வந்து செடிகளும் நல்லா வளரும்.
புரியுதா? அப்போ யூரியா வந்து நம்ம இதுல சேர்க்கிறோம் அப்படின்னா, அந்த கெமிக்கலை வந்து இதுல சேர்க்கிறோம் அப்படின்னா யூரியா வந்து ஈஸியா வந்து ஆவியாகக்கூடிய ஒரு கெமிக்கல். ஸோ நீங்க இந்த மருந்து தெளிச்சோன்னே ஈஸியா ஆவியாயிருச்சுன்னா எப்படி பூச்சிகளை கட்டுப்படுத்தாது? யோசிக்க வேண்டிய விஷயம். அது இந்த மருந்தை டைமிட்டோயேட், அதாவது இந்த ரோகரை பொறுத்த வரைக்கும் இதோட பவர் வந்து அதிகம், டோசேஜ் வந்து அதிகம். ஏன்னா இதுல பாத்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட் ஈஸின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அது வந்து அதுல அதோட அந்த டைமிட்டோயேட்டுங்கிற கெமிக்கலோட கான்சன்ட்ரேஷன் எவ்வளவு இருக்கு அதுதான் அந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ஈஸி. எல்லா கெமிக்கல்லையும் இவ்வளவு அதிகமா இருக்காது. இது வந்து ரொம்ப பவரான மருந்துங்கிறனால பூச்சி வந்து நம்ம தெளிக்கிறது தெளிச்ச உடனே வந்து பூச்சிகள் வந்து வேமாஸ் ஆகும். இதனாலதான் இந்த வந்து விவசாயிகளுக்கு அதிக அளவுல வந்து பயன்படுத்தி பயன்படுத்திட்டு இருக்காங்க இருக்காங்க. ஸோ பூச்சி கட்டுப்படுத்துற மருந்து தான் ரோகர், செடியை வளர்க்குறது வந்து கிடையாது. ஏன்னா நான் சந்திச்ச எல்லா விவசாயிகளும் அதை தான் சொல்றாங்க. அதனால வந்து இது வந்து சுத்தமான உருட்டு தான். ஆனா நம்மளோட சேனல்ல பூச்சி கட்டுப்படுத்துறது எப்படின்ற நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதை வந்து கண்டிப்பா பாருங்க. ஸோ இனிமேல் ரோகர் மருந்து வாங்குறதுக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கோங்க கரெக்டா, சரியா?